Kaveri யோட குழந்தை தான் முதல் வாரிசுன்னு சொல்லிட்டு சாரதாவுக்கும் எல்லாத்துக்கும் தெரிய வந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்துட்டு Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கியா, எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Kaveri இருந்துகிட்டு, சரிங்க சொல்லுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்காக நான் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்கேன். Kaveri நீ கொஞ்சம் ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு வரியா, அங்க ஒரு செக்ல வந்து சைன் போடணுமாமா, இப்போதைக்கு என்னால் போக முடியாது, நான் வெளியில வந்தேன் அப்படின்னா கண்டிப்பா போலீஸ் வந்து என்னை பாத்துரும், நானும் வந்து மாட்டிப்பேன் இல்லையா. சரிங்க, நான் எப்படியாவது எங்க அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு நான் இங்க இருந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்துடுறேன், நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு Kaveri வந்து போனை கட் பண்ணிடுறாங்க. Kaveri வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா வெளியில எனக்கு கொஞ்சம் அப்பள பிஸ்னஸ் பத்தி வேலை இருக்கு, நான் அதையெல்லாம் முடிச்சுட்டு வரணுமா, நான் அது வரைக்கும் போயிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சாரதா இருந்துகிட்டு, ஏன் Kaveri நீ எல்லாத்துக்குமே தனியா தானே போற, நான் வேணா உன் கூட வரவா, இந்த டைம் நீயும் நானும் சேர்ந்து கடைக்கு போயிட்டு வந்துடலாம். அம்மா நான் என்ன சின்ன குழந்தையாம்மா, சும்மா எப்ப பார்த்தாலும் என் கூட வரனே சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க கம்முன்னு வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுங்கம்மா, அது போதும், எல்லா வேலையும் நான் பார்த்துப்பேன்ல. சரி Kaveri நீ ஏன் பார்த்து பத்திரமா போயிட்டு வாடி அப்படின்னு சொல்றாங்க. Kaveri யும் அங்க இருந்து ஆபீஸ்க்கு கிளம்பிடுறாங்க. ஆபீஸ்க்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் ஆபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு Kaveri யை பார்த்துட்டு, மேடம் இங்க கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலைகள்லாம் முடிச்சு கொடுத்துறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ஃபைலையும் எடுத்துட்டு வந்து Kaveri கிட்ட காமிக்கிறாங்க. ஆபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு அந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்கும்போது, மேடம் Vijay சாரை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு, Vijay சார் வந்து உங்களுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு தெரியுமா, Vijay சார் வந்து உங்களுக்காக நீங்க எம்டி ஆயிட்டீங்கன்னா உங்களுக்கு தனியா ரூம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் வேற அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க தெரியுமா, அதையெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு மேடம். அந்த டைம்ல Kaveri வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே Vijay வந்து நம்மளுக்காக எவ்வளோ பண்ணியிருக்கிறாரு, ஆனா விஜய்க்காக இன்ன வரைக்கும் ஒண்ணு கூட நம்ம பண்ணதே இல்லை. அப்போ நம்ம விஜய்க்காக ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா நான் தான் போயிட்டு எங்க அம்மா கிட்ட பேசி Vijay வீட்டுக்கே போற மாதிரி நான் ஒரு வழியை பார்க்கணும். ஆனா நான் இது கூட பண்ணல அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த டைம்ல ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு, மேடம் நான் உங்ககிட்ட தான் மேடம் பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்க ஏதோ ஒரு திங்கிங்லேயே இருக்கீங்க போல, இதுல எல்லாத்துலயும் சைன் போடணும் மேடம் அப்படின்னு சொன்னதுனால Kaveri வந்து எல்லா ஃபைலையுமே வந்து சைன் போட்டுடுறாங்க. Kaveri ஆஃபீஸ் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பும் போது கரெக்டா நிவின் வந்துடுறாங்க. நிவின் வந்து Kaveri யை பார்த்துட்டு, ஏ Kaveri நீ என்னத்துக்கு இங்க வந்திருந்த, என்ன ஆஃபீஸ் வரைக்கும் வந்திருந்தியா? ஆமா நிவின், Vijay வந்து எனக்கு ஒரு ஆஃபீஸ்ல வேலை வச்சாரா, அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போலான்னு சொல்லிட்டு வீட்லயுமே போய் சொல்லிட்டு தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னதும் நிவின் இருந்துகிட்டு, சரி அப்ப வா Kaveri, நான் உன்னைய கார்லயே கொண்டுட்டு போய் டிராப் பண்ணிடுறேன். நிவின் சொன்னதுனால Kaveri யும் கார்ல போறாங்க. அந்த டைம்ல யமுனா வந்து கிளாஸ் எல்லாம் முடிச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்கும் போது நிவினும் Kaveri யும் கார்ல போறத பார்த்துட்டு ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, ஓ நீங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் டெய்லியும் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, எனக்கு இப்பதான் தெரியுது, இருங்க நான் உங்களுக்கு கால் பண்றேன், கண்டிப்பா நீங்க வேற ஏதாவது ஒரு ரீசன் தான் என்கிட்ட சொல்ல போறீங்க. யமுனா வந்து நிவின்க்கு கால் பண்றாங்க. நிவின் இருந்துகிட்டு சொல்லு யமுனா அப்படின்னு சொல்லும் போது யமுனா இருந்துகிட்டு எங்க நிவின் இருக்கீங்க அப்படின்றாங்க. அதுக்கு நிவின் இருந்துகிட்டு நான் இங்க ஆபீஸ் வேலையா வந்திருக்கேன். ஓ அப்படிங்களா, எனக்கும் இப்பதாங்க கிளாஸ் முடிஞ்சது, என்னை வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுறீங்களா அப்படின்னு சொல்லும் போது நிவின் இருந்துகிட்டு என்னால இப்பெல்லாம் வர முடியாது யமுனா, எனக்கு ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னதும் யமுனாக்கு வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு மனசுக்குள்ளேயே நீ Kaveri அக்காவை கூட்டிட்டு போயிருக்க, அதை கூட உனக்கு தெரியாம உன் பொண்டாட்டியை நீ வந்து கூட்டிட்டு போகாம வேலை இருக்குன்னு வேற நீங்க வந்து பொய் சொல்றீங்களா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு கண் கலங்கிட்டு, சரிங்க நிவின், அப்ப நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் எப்பயும் போல நான் வீட்டுக்கு போயிடுறேன். யமுனா வந்து ரொம்பவே டென்ஷன்ல வீட்டுல உட்காந்துருக்காங்க. அந்த டைம்ல நிவின் வீட்டுக்கு போனதும், ஆமா நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க என்கிட்ட எல்லா விஷயத்துலயும் பொய் தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க டெய்லியுமே அந்த Kaveri அக்காவை பார்த்துட்டு தான் இருக்கீங்க. யமுனா எப்ப பார்த்தாலும் நீ வந்து என்னை Kaveri கூடவே சம்மந்தப்படுத்தி பேசிக்கிட்டே இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல, ஏன் யமுனா நீ இப்படியெல்லாம் பேசுற? யமுனா இருந்துகிட்டு இங்க பாருங்க, நான் இன்னைக்கு கிளாஸ் முடிச்சுட்டு உங்களையும் Kaveri அக்காவும் கார்ல போறத நான் எல்லாத்தையுமே பார்த்துட்டேன், ஆனா நீங்க என்கிட்ட வந்து பொய் சொல்றீங்க, எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா Kaveri அக்காவை கொண்டுட்டு போய் விடுறதுக்கு மட்டும் உங்களுக்கு டைம் இருக்கா? Kaveri அக்கா ஒன்றும் என்கிட்ட கொண்டுட்டு போய் விடுங்கன்னுலாம் சொல்லல, அப்போ நடந்து போய்கிட்டு இருந்தாங்க, சரி வாங்க நானே வந்து வீட்டுல டிராப் பண்றேன்னு சொல்லிட்டு நான் தான் கூப்பிட்டேன், அதனாலதான் கொண்டுட்டு போய் டிராப் பண்ணிட்டு வந்தேன். Kaveri வந்து வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Vijay நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. நம்ம Vijay கூடவே இருந்தோம் அப்படின்னா Vijay வந்து இன்னுமே நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருப்பாங்கல்ல, என்னாலதான் அவங்க இந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க, நம்ம இப்போ Vijay க்கு கால் பண்ணி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு Vijay க்கு கால் பண்றாங்க. Kaveri இருந்துகிட்டு, ஏங்க நீங்க சொல்றது எல்லா வேலையும் நான் வந்து ஆஃபீஸ்ல முடிச்சுட்டு வந்துட்டேங்க, அங்க போனதுக்கு அப்புறம் தாங்க எனக்கே தெரிஞ்சுது, நீங்க எனக்காக எம்டி போஸ்டிங்காக ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருந்தீங்க, அதையெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குங்க, எனக்காக நீங்க எவ்வளோ பண்ணியிருக்கீங்க, ஆனா இன்ன வரைக்கும் நான் ஒண்ணுமே பண்ணலன்னு சொல்லிட்டு எனக்கு குற்ற உணர்ச்சியா இருக்குங்க அப்படின்னு சொன்னதும், இதுக்கு மேல பாருங்க நான் போயிட்டு எங்க அம்மா கிட்ட நான் Vijay யோடவே போறேன்னு சொல்லிட்டு நான் சொல்லதான் போறேன், எப்படியும் நான் வந்து இந்த அப்பளம் பிஸ்னஸ் வந்து டெவலப் பண்ணிட்டேன் அப்படின்னா கண்டிப்பா அம்மாவுக்கு வந்து என் மேல ஒரு நம்பிக்கை வரும், எப்படியும் Kaveri வந்து சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டா எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அவளே சமாளிச்சுக்குவா, அப்போ நான் போயிட்டு ஏதோ ஒரு சூழ்நிலை வரும்போது நான் Vijay யோடவே வீட்டுக்கு போறேன் அப்படின்ற மாதிரி நான் எங்க அம்மா கிட்ட சொன்னேன் அப்படின்னா எங்க அம்மாவும் சரின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அதனால தாங்க நானுமே இந்த அப்பளம் பிஸ்னஸ் வந்து நல்லா டெவலப் பண்ணி கொண்டுட்டு வரணும்னு பார்க்குறேன். ஆனால் ரொம்ப லேட் ஆகிக்கிட்டே இருக்குங்க. ஏய் Kaveri, நீ ஒன்றும் கவலைப்படாத. நீ இந்த அளவுக்கு இருக்கும்போதே பிஸ்னஸ் வந்து எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கிற, அதை நினச்சி நீ பாராட்டிக்கோ. அதை விட்டுட்டு நான் ஒன்றுமே பண்ணலன்னு சொல்லிட்டு நீ ஃபீல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு சொல்லு, நான் பண்ணுறேன். அது எல்லாமே ஒன்றுமே வேண்டாங்க, நானே எல்லாத்தையும் பார்த்துப்பேன். இப்போதைக்கு நீங்கள் தலைமறைவாக இருந்துட்டு அந்த பசுபதியை தேடி கண்டுபிடிச்சு உண்மை என்னங்கிறது போலீஸ்கிட்ட நிரூபிச்சாவே போதுங்க. அந்த வெண்ணிலாவும் க்யூர் ஆயிட்டு எப்படியும் வெண்ணிலா அவங்க மாமா கூடயே ரெண்டு பேருமே ஊருக்கே போயிட்டாங்க அப்படின்னா எங்கள் அம்மாவும் உங்கள் மேலே எந்த ஒரு சந்தேகமும் வராது. அதே மாதிரி தைரியமாக என்னையும் உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வச்சிருவாங்க. ஆமாம் Kaveri, இந்த நாளுக்காக தான் நானும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆனால் நடக்கவே மாட்டேங்குது. எவ்வளோ நாள் தான் இப்படியே ரெண்டு பேருமே தனியாக பிரிஞ்சிருக்கிறதுன்னு தெரியல. உனக்கு குழந்தை பிறந்ததுக்கு முன்னாடியே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். ஆனால் அது நடக்குமா நடக்காதாங்கிறது எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல Kaveri அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேரதாங்க போகிறோம், நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்க. அந்த டைமில் சாரதா வந்துட்டு, ஏ Kaveri என்ன பண்ணிட்டு இருக்கிற, நீ வந்ததுலேருந்து இன்னும் சாப்பிடவும் இல்லை ஒன்றும் இல்லை, அதுக்குள்ளே ஃபோனை தூக்கிட்டு போயிட்ட, யார்கிட்ட தான் அப்படி பேசுவனே எனக்கு தெரியல Kaveri. அம்மா அது வந்து அப்பளம் பிஸ்னஸ்க்கு அப்பளம் நிறைய ஆர்டர் போட்டிருந்தாங்களா, அதை பற்றி கேட்கறதுக்காக ஃபோன் பண்ணியிருந்தாங்கம்மா, அவங்க கிட்ட தான் பேசியிருந்தேன். எப்படியோடி Kaveri இந்த அப்பளம் பிஸ்னஸ்னாவது நல்லா டெவலப் பண்ணிட்டு நம்ம ஓரளவுக்கு வசதியாக வாழ்ந்துட்டோம்னா எனக்கு அது போதும். இன்னொரு பொண்ணையும் நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன்னா என்னோட வேலையே முடிஞ்சிருச்சு. அம்மா நீங்கள் எதுக்காகவும் கவலைப்படாதீங்கம்மா, நான் இருக்கேன். நான் இருந்து கண்டிப்பாக நர்மதாவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன். நீங்கள் இதையெல்லாம் நினச்சிக்கிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காதீங்க. அந்த டைமில் சாரதா வந்து மனசுக்குள்ளேயே, ச்சே Kaveri வந்து நம்மளுக்காக எவ்வளோ பண்ணுறா, நம்ம காவேரிக்காக ஒன்றுமே பண்ணது இல்லையே, நம்ம ஏன் விஜயோடவே பிரித்து வச்சோம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சாரதா வந்து மனசு மாறி காவேரியை வந்து விஜயோடவே அனுப்பி வச்சா நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.